கடவுள் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று என்ன பண்ண போறோம்?
அப்படியே இருங்க. ஐயா என்ன சொன்னார்? எதை சூஸ் பண்ணாலும் மனிதனுடைய இருதயம்
கிறுக்குள்ளதும்
திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இப்போ ஐயா என்னை ஒன்று ஒன்றா கேட்டு அதில் எப்படியாவது தள்ளலான்னு பார்க்குறாரு.
ஆமா, பிசாசு அப்படிதானே கெர்ச்சிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம்னு சொல்லிட்டு வகை தேடினே இருப்பான். நீங்க தான் உஷாரா இருக்கணும்.
அது.
எதுங்கய்யா? ஒன்னா ரைட், ஒன்னு தீர்மானிச்சிருக்கிறாரு. ஏன்னா பிரேக் பண்ணி உங்களை எடுக்க போறேன். இவங்க எடுத்த நம்பரை இவங்களை சொல்ல வைக்க போறேன். ஆனா இவங்க எல்லாமே எடுக்கிற நம்பரும் சொல்ற நம்பரும் ஒரே நம்பரே என் கையில இருக்க போகுது. ஹல்லேலூயா. ஆண்டவர் முன் குறித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது எப்படின்னு இப்ப பார்க்க போறோம். அக்கா ஸ்டாப் சொல்லுங்க, அப்படியே வச்சுங்க. அக்கா எடுத்த நம்பரை பிரேக் பண்ணி அதே நம்பரை எடுக்க வைக்க போறேன். இதான் மேஜிக். ஸ்டாப் சொல்லுங்க அக்கா. இவங்க ரெண்டு பேரும் என்ன நம்பர் எடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு? 8. அதுதான் சொன்னது, மனுஷனோட இருதயம் அப்படிதான். அவங்க மேஜிக் பண்றாங்க. ரைட், மனுஷன் முகத்தை பார்க்கறாங்க, கடவுளை தான் உள்ளத்தை பார்க்க முடியும். அவங்க முந்தி பார்க்கறதுக்கு 8 தான் இருக்கும். என்னம்மா வா, இவங்க என்ன 8 2 எதிர்பார்க்க நம்ம நினைக்கலாம். ஆனா அது உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. எல்லாம் வேற நம்ம தானே பார்த்தீங்க. இவங்களுடைய பார்வைக்கு என்ன பண்ண போறோம் நான் பாருங்க. என்னங்க தெரிஞ்சது? என்ன ஒன்பது சொல்றீங்க? எல்லாமே நயனா தெரிஞ்சுதா? அக்கா உங்களுக்கு என்ன சீட்டுக்கா?
9.
9. அக்கா உங்களுக்கா? பாருங்களேன். ஹல்லேலூயா. பாருங்க, இவருக்கு சொல்ல நினைப்பது அவர் கேட்க நினைப்பது ஒன்றா இருக்கும். ஏன்னா யாருன்னா ஏசப்பா வரும்போது தான் தெரியுதா? 9 தெரியுதாக்கா? 9. பாருங்க, ஆண்டவர் தீர்மானிச்சு வச்சிருப்பார்.